உன்னை போய் அது கூட சொல்றா.
என்ன போய் தேடியண்டா
நான் பார்த்து இது வரைக்கும்
டேய்
கலக்கிறேன் கலக்கினி.
ஊருக்கு ஒரு ஒரு ஆள் தான் பிடிக்கிற நீ.
டேய் டேய் பொட்ட வாரமாடா.
ஏய்
ஏய் அடியா சக்காலத்தி போன போது கூட பிறந்த தங்கச்சி அஞ்சுன்னு விட்டு கொடுத்தா எவ்வளவு ஆணவத்தை கேட்டியா? என் சக்காலத்தி என் மாப்பிள்ளைக்கு என் மாப்பிள்ளைக்கு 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 மாப்பிள்ளைக்கு
எல்லாம் என் குடும்பத்தை நான் கெடுத்தா.
ஏய் வாய மூடுக்கா.
ஆசைப்பட்டு ஓடி வந்தா route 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 route. என் மாப்பிள்ளைக்கு என் மாப்பிள்ளைக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்த ரூட்டு மான கட்டு போய்
ஏய்
வயசான
ரொம்ப பேசுற, ரொம்ப பேசுற.
எவ்வளவு ஆணவத்தை கேட்டியா?
அடி தட்டி வாணி சிரிக்கி, அடி தனி மட்டும் சிரிக்கி, அடி தட்டி வாணி சிரிக்கி, அடி தட்டி வாணி சிரிக்கி, அடி தனி மட்டும் சிரிக்கி, அடி தட்டி வாணி சிரிக்கி. சக்காலத்தி, அடி சக்காலத்தி.
ஏய் அடியா சக்காலத்தி.
ஏய் அக்கான்னு விட்டு கொடுத்தா ரொம்ப பேசுற.
ஏய் வாயமுறை போனா போகுது.
ஏய் ஆமா ஆமா
யா எச்சப்பால குளிச்ச பொண்ணு, எனக்கு பின்னாடி பிறந்த பொண்ணு, கூட பிறந்துட்டாளன்னு சொல்லிட்டு அந்த கனியை சாப்பிட்டு பாவம் குழந்தை புள்ள பக்கத்து விட்டா.
ஆமா ஆமா.
என் சக்காலத்தி. டேய் என்னையே சண்டைக்கு இருக்கிறாடா.
ஏய் ஏய் மாலை பத்திக்கிட்டா மயிலா கூறு பத்திக்கிட்டா.
இவளை சும்மா விடலாமா? இவ சும்மா விடுமா?
ஏய் மாலை பத்திக்கிட்டா மயிலா கூறு பத்திக்கிட்டா. பிபி பாரதிய சின்னாமல சிக்கல் பத்திக்கிட்டா. அப்படி போட்டு வளர்க்க கழுத்து உனக்கு, அப்படி போட்டு வளர்க்க கழுத்து உனக்கு, உனக்கு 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 உனக்கு.
ஐயோ
சக்காலத்தி போன போகுது கூட பிறந்தவ விட்டு கொடுத்தா வாய் கீஷ்னாராலே.
ஏண்டா டேய் என் பொட்ட பசங்களா இங்க வாங்கடாங்க.
அடி சக்காலத்தி.
நாங்க தான் பொம்பளைங்க அக்கா தங்கச்சிங்க அடிச்சுக்கிறோம். நீங்க யாருக்கு புள்ள பேக்க போறீங்க, அடிச்சுக்க போறீங்க?
நாங்க கீசி கெவுரு நாட்டு கூட போறோம் இப்ப.
ஏய்
காய போட்டுருவேன்.
அக்காவோட மரியாதை கொடுக்கணும்டா, இந்த மரியாதை கொடுக்கலாமா?
ஆமா. டேய் ஆடியா சக்காலத்திய, ஆடி காரி மிஞ்ச பொண்ண, ஆடி சீப்பரத்த பொண்ண, ஆடி காரி மிஞ்ச வாந்தி எடுத்த சொத்த அள்ளி எடுத்த என் சக்காலத்தி மூஞ்ச பாரா.
நானு ஏய் ஐயோ ஏய்
ஏய் பூவாட காரியத்தா இவ புறப்பட்டாளா, பூவாட காரியத்தா இவ புறப்பட்டாளா மாரியத்தா.
பொட்டை
மஞ்ச தலை கட்டணுமா, மஞ்ச தலை கட்டணுமா, மாவிளக்கு போடணுமா, மஞ்ச தலை கட்டணுமா, மல்லாக்க படுக்க போட்டு, மல்லாக்க படுக்க போட்டு, மல்லாக்க பாவி கட்டி.
ஏய்
நம்ம
போடா,
பக்கா அடிக்கிறாடி.
ஊர் மேஞ்ச சக்காலத்தி வாய பாத்தியா? ஆத்துல மேஞ்சுங்க அந்த சவுத்.
அவ உன்னை சூத்திலே குத்துறாக்கா.
ஆமாண்டா. ஏய், ஆத்துல போய் சுத்திங்க அந்த சவுத்துல போய் சுத்திங்க அந்த
யாரு? ஆமா
நான்
நூத்துல போய் சுத்திங்க அந்த
ஆமா.
ஏம்மா ஒரு 4 ரூபா நோட்டு ஒண்ணு கொடுமா.
கருந்தர போய் சுத்திங்க அந்த தெரியாது உனக்கு.
டேய் டேய் பையா, இந்த இருடா.
நோட்டும் பேனா ஒண்ணு கொடு. இரு. ஆய், ஒரு 4 ரூபா நோட்டும் ஒரு பேனா ஒண்ணு கொடுமா. இவ்வளவு எங்க அங்க போனவங்க எழுதி வச்சுக்கிறேன்.
ஏன் டேய், நான் சொல்றத கேள்றா.
சொல்லு.
அம்மா பையா, 18 வயசுல கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ
இந்த என் சக்காலத்தை தெரியுமா?
18 வயசுல. ஆ ஆ ஆ
வயசுக்கு வந்து 23 வயசு வரலாம்.
ரோல் போட்டு வந்தா பாரு
காரி முடிஞ்சு லோடு போட்டுக்காண்டாடா.
ஏய்
போனா போகுது போனா போகுது.
போகுது.
அசல வீட்டுல இருந்து பொண்ணு வந்தா எனக்கு கஞ்சி ஊத்த மாட்டா, கடைசி காலத்துல அக்கான்னு பார்க்க மாட்டான்னு நம்ம கூட போற தங்கச்சி வந்தா நம்மள என்னன்னு கேப்பா ஏதுன்னு கேப்பான்னு கூட போற தங்கச்சி ரெண்டாம் தரமா கட்டின்னு வந்தா.
ஏய், அக்கான்னு மாதிரியே கொடுக்குறேன்.
ஆனா அந்த என் சக்காலத்தி கேக்குற ஜவடால பத்தியா?
நான் நாளை
டேய், ஆடி கொட்டா பெருக்கும்,
யாருங்க?
ஆடி கொட்டா பெருக்கும், ஆடி கொட்டா பெருக்கும்.
ஏய், வாய மூடு.
எட்டி அடிப்பேன் அடி சக்காலத்தி, எட்டி அடிப்பேன்.
பாவடி கீசுவேன்.
ஆடி காரி நாய, ஏ சிரிப்பரத்த நாய, ஆடி லக்காடி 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 லக்காடி.
ஏய், இந்த சக்காலத்து லட்சணம் எனக்கு தெரியாது.
நான் விட்டுமா கேட்டா, நான் நாளன்னைக்கு தான் வயசுக்கு வர போறேன்.
ஏய்
நான் நாளன்னைக்கு வயசுக்கு வந்துருவான்.
ஏய், இந்த சக்காலத்தை பத்தி எனக்கு தெரியாது. ஏய், இடுக்கி வேப்பிலையா, இடுக்கி வேப்பிலையா?
இதுக்கு வேப்பிலையா?
இந்த சக்காலத்துக்கு இந்த ஊரெல்லாம் மாப்பிள்ளையா?
வேப்பிலையா? ஆ
அது எங்க அம்மா சௌகரியம், அது எங்க அம்மா சௌகரியம்.
ஏய், சிறு சிறப்பா காய்ச்சலாம், சிறு சிறப்பா காய்ச்சலாம்.
சிறு சிறுப்பா காய்ச்சலாம் காய்ச்சலாம்.
உங்க அக்காளுக்கு இந்த சக்காலத்துக்கு ஊரெல்லாம் 10 மணிக்கு மேல மேய்ச்சலாம்.
ஆ ஆ நான் நாளைக்கு வயசுக்கு வந்தோடனே உங்களுக்கு கீசிடுவான்.
ஏய்,
அப்படியா?
தங்கி தாப்பாடா, தங்கி தாப்பாடா.
கஞ்சி தாப்பாலாம் தாப்பாலாம்.
இந்த சக்காலத்துக்கு ஊர்ல தான் தள்ள போட்டு தேப்பலாம் தேப்பலாம் தேப்பலாம்.
ஆ ஆ
டேய் ஏந்திரா,
அதுல ஏன் குத்துற? அதுல ஏன் குத்துற?
டேய் வாடா.
உள்ள போய் சின்னதா போட்டுற.
டேய், பத்திரி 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 பத்திரின்றாங்களா இவ பஞ்சாங்கத்துல?
ஆ ஆ பஞ்சாங்கத்துல
பஞ்சாங்கத்துல
இவ பத்திரி பத்திரின்றாங்களா இவ பஞ்சாங்கத்துல?
பஞ்சாங்கத்துல.
எத்தனை பேரை பார்க்க போறாளோ?
ஆ ஆ அணில் அடிக்கிறோமோ?
இது என்ன கிராமம்? அணிலாடி கிராமம். இந்த கிராமத்துல எத்தனை பேரை பார்க்க போறாளோ காலைல வெடிக்கிறதுக்குள்ள?
ஆ நான் சொல்றேன் கதைய.
ஏய், வெள்ளரி வச்சா வீதியில,
வெள்ளையர் வச்சு சாமி
வெள்ளரி வச்சா வீதியில வெள்ளம் வந்து பூந்துச்சா?
வீதியில அவ
இவ இவ
டேய் டேய், இப்படி வாடா, இப்படி.
அம்மா சொல்லிட்டாடா.
ஏய், மேலக்கல கைய வைக்கிற வேலை வச்சுக்கினா
யா
எங்க அம்மா எப்படி
நச்சுக்கணும் நச்சுக்கு.
காக்கா
அடி சக்காலத்து.
சாப்பிடுறது?
ஏய்
கருன்னுச்சான்,
ஆ
ஏய், பொட்ட வாய மாறா.
காக்கா கருன்னுச்சான், அவ உல்ப வட டர்ரு.
ம்
ஏமா
தூக்கிட்டு பாரு.
கையில வலிக்கிறது.
டேய், இவ கதை எனக்கு தெரியாது, இவ காரமிஞ்ச கதை எனக்கு தெரியாது, ஊரெல்லாம் இவ கதை வாந்தி எடுத்த கதை எனக்கு தெரியாது.
என்ன கதை? என்ன கதை?
ஆமா ஆமா.
டேய், சீச்சி கொய்யாக்கா சீப்பட்ட கொய்யாக்கா,
சீசி கொய்யாக்கா சீப்பரத்த கொய்யாக்கா இன்னும் வாயில என்ன வச்சுக்கிறாடா உன் வாயிலையும்
சீச்சி கொய்யாக்கா சீப்பட்ட கொய்யாக்கா.
ஏய்
டேய், அணிலாடி பெத்தா பண்ட லோடு பட்டு லொல்லு பட்ட கொய்யாக்கா, காரி கொய்யாக்கா.
இந்த பாமா. அம்மா அவ கதை எனக்கு தெரியாது.
ஏய் ஏய், ஏழு மேய்தான் கொக்கு,
அவ கதை எனக்கு தெரியாது. ஏரியில மேய்தான் கொக்கு.
ஏழு மேய்தான் கொக்கு.
நீ போய் நீ
நீ அவளை இட்டு போச்சு
சும்மா இருந்தா.
நக்குடா.
ஏம்மா நான் என்ன அடி காரி மூஞ்ச கந்தல, அடி காரி மூஞ்ச
டேய், ஏரியில கத்துற யாரு?
கை குடுறா.
கந்தல, எங்க வாத்தியாரு ராய்க்க விட்டு சந்துல அந்த மோல்த்த அடிக்கிறான் டங்கு டக்கு டிம்மு டப்பு டம்மு டப்புன்னு அந்த மாதிரி பூச்சின்னு உன்னை அடிக்கல.
ஆ என்னையா?
ஆண்டா.
உன்னைத்தான்
ஏய் இவ கடை எனக்கு தெரியாது.
டே பொட்ட, டே பொட்ட பையா, டேய் டே பொட்ட பையா, டே கூட்டி விட்ட பையா, அட தேட்டு விட்ட பையா, அட முட்டி விட்ட பையா.
நான் போட்டதான், நான் போட்டதாண்டி, நான் போட்டதான், நான் போட்டதாண்டி, நான் போட்டதான், நான் போட்டதான்.
டேய், இவ கதை எனக்கு தெரியாது, இவ கதை எனக்கு தெரியாது.
வாய முறி.
ஏரியில கத்துடா காடே, ஏரியில கத்துடா காடே.
ஏன் இங்கேயும் கத்தாம ஏரியில போனா கத்திச்சு. ஆ
நீ என் சக்காத்திய கூத்தாட உள்ளதானே கூட்டின்னு வந்த.
ஆமா.
கூத்தாடுறதுக்கு கொட்டா உள்ள இருந்திருந்தா கொட்டா உள்ளே இருந்தா காட்டுறாளா?
ஆ
நல்லா முறானுக்கு களை கொத்துறானுக்கு கண்ணாலே ஜாட. கொட்டா உள்ள வாங்க, பின்னாடி வாங்க, அங்க வாங்க, இங்க வாங்க, சோத்த போங்க, தென்னங்க போங்க.
ஏய் அட போது நிறுத்துறி, போது. ஏய் யாராமா?
ஆடிய சக்கா.
ஏய் போது நிறுத்துறா.
அடையா பொட்ட பொட்ட அக்கா அவனுக்கு சொல்லியக்கா
அட போட்டு என்னடா என்ன? எப்படியோ முண்டா அடிக்க.
ஏய் ஏய், இவன் பத்தி எனக்கு தெரியாது.
சொல்லியா காணியா
ஏய், வேலை வேலை திருமாடா சோத்த, வேலை வேலை சோத்த, திரும்ப ஒரு சூத்த.
வேலைக்கு வேலை சொன்னாலும். ஆ
ஆமா.
ஏய் போது நிறுத்துறா.
டேய்
உங்க வீட்டு பால் வந்து எங்க வீட்டு பூனை ஏன்டா குடிச்சிச்சு?
ஆ பால் வந்து
உங்க வீட்டு பால் வந்து எங்க வீட்டு பூனை குடிச்சிச்சு?
நீ அறிவு கெட்ட முண்டம்.
பூனை ஆடா புறம்போக்கு பையா.
செருப்பு எடுத்து வெட்டுரும் உன்னை.
டேய், இங்க பாருடா.
நான் சொல்ற மாதிரி கேளு. ஆடி தேவடியா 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 தேவடியா,
அடி தேவடியா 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 தேவடியா,
ஆடி தேவடியா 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 தேவடியா.
அடி தேவடியா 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 தேவடியா.
உன் வீட்டு கோழி வந்து என் வீட்டு குப்பை ஏண்டி சீசிச்சு?
இந்த கம்யூனிட்டிய கோயில் தானே குப்பி சீக்கும்.
ஏ காரி மஞ்ச கொட்டை, ஏய் முறத்தால இருப்பேன்னு பாருடி.
என் தாக்க அடுத்த பாக்குறேன்.